எல்லாருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சொல்கிறேன் எல்லா வியூவர்ஸுக்கும், எல்லா மக்களுக்கும், என்னோடய சப்ஸ்கிரைபரு, வியூவர்ஸு, அப்புறம் உலகத்தில் எல்லா மக்களுக்கும் இன்றைக்கி பொங்கல் தினம் இன்னிலேருந்து கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நம்ம இன்றைக்கி சர்ச்சுக்கு போகிறோம். அங்கே நம்ம விசேஷங்களை பார்க்குறோம். இன்றைக்கி இங்கே அங்கே வந்து பொங்கல் சிறப்பிக்கிறாங்க. செமையாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் ஏன் வரலன்னு பார்க்குறீங்களா? அவருக்கு இன்றைக்கி டியூட்டி வேலை இருக்குது, அவர் கிளம்பிட்டார். இல்லை லீவ் எடுத்தால் அவருக்கு வேலை போயிடும், அதனால் அவர் கிளம்பிட்டார். ஆனால் நான் மட்டும் தான் இருக்கிறேன். நம்ம மற்ற விஷயம்லாம் அங்கே போய் பார்க்கலாம். செமையாக இருக்கும், வாங்க. பார்க்குறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க லைக் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம அங்கே போகலாம். அங்கே போயிட்டு விசேஷங்கள்லாம் பார்க்கலாம். செமையாக இருக்கும், பாருங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. ஓகே, பாய்.
மூணாம் நம்பர்.
பொங்கல் கோலம் போட்டுக்கிறாங்க பாருங்கள். சர்ச்சுக்குள்ளே போகலாம். இங்கே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். எல்லாருமே பொங்கல் வைக்கிறாங்க. ஒரு ஒரு அன்பியை வந்து சிறப்பிக்கிறாங்க. ஒரு ஒரு அன்பியத்தில் ஒரு ஒரு அன்பியை பொங்கல் வைப்பாங்க.
வெல்லம் போட்டா கொஞ்சம் தண்ணி ஆகும். போடுங்க போடுமா.
இல்லைப்பா, இப்படிதான்ப்பா வைக்கிறோம். 3 3 கல் தான் வைக்கணும். நீங்கள் 3 கல் வச்சுருக்கிறீங்க.
இப்ப போடு அனல கடை கடை.
3 3 கல் தான் வைக்கணும். 2 2 கல் வைக்கணும். அது கரெக்டாக பிடிச்சிக்கும். உள்ளே வைக்கிறாங்க.
நாங்க மட்டும் என்ன சொல்லிருக்கிறோம்? அதான் சொல்லிருக்கிறோம்.
போன வாட்டி 2 என் வீடியோவில் இருக்குது பாரு. போன வாட்டி 2 2 கல் தான் வச்சோம்.
சரி, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். போடு, அனல போடு. இப்போ அனல போடு, அப்படியே வேகட்டும்.
வெள்ளத்தை கரைச்சி பாப்பா.
ஏய் அம்மா, இது வெள்ளத்தை நான் ஏற்கனவே தண்ணி நிறைய இருக்குது.
காய்ச்சி எடுத்துருவோம்.
வெள்ளம் நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
அப்படியே போட்டால் நல்லா தான் இருக்கும். நெல்லி டேஸ்ட் பண்ணி பாரு.
வரல, அந்த இதுவெல்லாம் எடுத்து வை. நல்லா இருக்கு.
இருடி, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோம்.
மூடி எங்க?
கட்டை நல்லா தட்டியான கட்டை வைங்க. தட்டியான கட்டை, தட்டியான கட்டை வைங்க.
கலரிட்டேன் கலரிட்டேன், வை வை.
இந்த மாதிரி யார் போட்டால் வைங்க.
செப்பல் காலில் போடு. இல்ல, சரி, அது போடும்போது போடக்கூடாது.
ஏட்ரா ஏட்ரா, அவன் சொல்ற மாதிரி ஏட்ரா.
ஒரு ஒரு கோலமாவு
என்ன பண்ணதெல்லாம் என்ன எங்க வீட்டுக்காரர் ரொம்ப ஆடாது, ரொம்ப ஆடாது.
போன வாட்டி மியூசிக் எல்லாம் போட்டாங்க, இந்த வாட்டி போடவே இல்லையா?
கரீனக்கா பொங்கிச்சா?
பொங்கிட்டானே.
பொங்கி எங்க வரையும் வழிஞ்சிருக்கு. அடுப்பே அணைஞ்சு போச்சு.
அந்த இது கொடு மாமா, கோலமா கொடு, கரும்பு வளைஞ்சிடுறேன்.
போதும்,
கரும்பு
இன்னும் வரல தம்பி.
வரோம் வரோம் வரோம்.
உங்க பானை பொங்கி உங்க பொங்கல் பொங்கிச்சு.
பொங்கி இறக்கிட்டாங்க. உங்களை மாதிரியா இருப்பாங்க.
பொங்கி இறங்கிட்டீங்க.
ரஞ்சிதாக்கா இவங்க அண்ணி நாங்கெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக வருவோம். வீட்டில் தான் இருக்காங்க.
இவ்வளோ பொங்க போகுது. எப்பா
பொங்கல் மாதிரி
எப்பா பொங்க போகுது, இங்கே இருங்கப்பா.
என் நம்பர்லாம் உங்ககிட்ட இல்லை தானே?
இங்கே கொஞ்சம் இங்கே
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
எடுத்துக்கக்கா, இந்தாங்க. சின்னதா வைங்க, அப்பதான் போய் அந்த சைடு வைடு.
மூடி போட்டாரு.
பொங்க போகுது. பொங்க போகுதுடா.
ஏய், அவ தான் நல்லா குழவி போடுவா, போடுறேன்.
குழவியா?
யாரு? நானா?
ஆமா.
ஐயோ.
எடுங்க எடுங்க.
எல்லாம் ப்ளஸ் பண்ண பிறகுதான்.
கொஞ்சம் தூரமே நில்லு. அனல் பொங்க போகுது, அதனால தான்.
கை தட்டும் போது கிடையாது, கை தட்டுவாங்க பேரு.
நீங்கள் தான் தட்டணும்.
தட்டுங்கக்கா, நீங்க வேற ஒண்ணு. நீ தமிழரா இருந்துட்டு நீங்களே செய்ய மாட்டீங்க.
கிளாப் பண்ண
இப்படி இப்படி எடுப்பா, நீட்டா எடு.
அப்படியா? போன வாட்டி தான் வருஷம் வருஷம் ஊத்துறது தான். இந்த வாட்டி எல்லாமே
அரிசி வேற சீக்கிரத்துல வேகாது.
இது எடுத்துட்டு வாடி. இது எடுத்துட்டு வாடா. என்ன இது எடுத்து, இது எடுத்து.
வந்துட்டு தான் போனாரு. நிக்கலையே.
பொங்கல்ச்சி பொங்கிச்சு. எங்களோட அரிசி வந்து பொங்கிடுச்சு. பொங்கிட்டு இப்போ வந்துட்டு அப்படியே போயின்னு இருக்கு. அரிசி பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல் சொல்லிட்டோம் எல்லாருமே, பார்த்தீங்களா? இப்போ இனிமேல் வந்து பொங்கல்லாம் ரெடி பண்ணி சர்ச்சாண்ட கொண்டு போய் வச்சு ப்ரேயர் தொடங்குவோம்.
எப்படி எரி போட்டு
ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஏய், ஏன் கலர்ற? போதும் போதும்.
ஐயோ, தண்ணி இல்லையே.
ஏய், ரொம்ப கிண்டாத. வெல்லம் போட்டா இதுவாயிடும்.
எல்லாம் என்ன முடியும் அம்மா, அப்படியே தண்ணி பிடிச்சி வேணும்னா தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுறேன் கூட. ஆ, என்னப்பா? பொடிசா வச்சிருக்கேன். போதுமாடா? போட்டுட்டா? போட்டேன். அது மேலே கவரில் இருக்கு.
அது அப்படியே அந்த கவர்ல போடுங்களா?
ஓகேவா? நான் பெரிய கண்டிஷனில் தான் போட்டேன், சின்ன கண்டிஷன் டென்ஷன் வேறு, டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். சத்தியாத்ரி.
எல்லாருமே பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க. நாங்கள் மட்டும் இன்னும் முடிக்கலை. அதனால நாங்கள் மட்டும் லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. எங்களை பங்குல வந்து நிறைய பேர் எங்களோட அன்பியத்தில் ஒரு 2-3 பேர் வரல, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. ஐயோ, எனக்கெல்லாம் அப்படியே
ஏய் தாடி, ஏய் இதை இது பண்ணிடி, வறுத்துடு.
என்ன இல்ல?
அந்த அடுப்பில் வச்சு வறுத்துடு. இது இருக்கு பாரு, இந்த கீதா மாதிரி கொடுத்து விட்டியா?
பயங்கரமாக கண் எரியுது. அடுப்பில் செஞ்சோம்ல, அதனால ரொம்ப கண் எரியுது.
உங்களுக்கு அதே இருந்துருக்கலாமே. இந்தா இங்க எதாச்சும் வா. இப்ப தூக்கி விடு.
ஏய் அது இருக்கு, அது கீழே இறக்கிருங்க. இருக்கு.
இரு இரு, இவ்வளோ இரு இவ்வளோ.
ஊற்று ஊற்று பாரு.
என்ன
நம்மளுக்கு தெரியும்ல தனியா, அப்புறம் என்ன?
சிலுவை போட்டு விட்ருங்க.
பொங்கல் வச்சு முடிச்சாச்சு, கிளம்புறோம். இப்போ வந்து நம்ம இப்போ ப்ரேயர் நடக்க போகுது, அங்கே எடுக்க போகிறோம். பொங்கல் எடுத்துகிட்டு போகிறாங்க, பொங்கல் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓகே, இப்போ ப்ரேயர் தொடங்க போகுது. ஓகே, பாய் பாய். கும்மி அடிப்பாங்க இங்கே எல்லாருமே. இதோ அங்கே ஒத்திகை பார்க்குறாங்க பாருங்கள். அந்த இடத்துல கும்மி அடி ஒத்திகை பார்க்குறாங்க பாருங்க அங்கே.
ஃபாதர் நிற்கிறாரு பாருங்க. எங்கள் பங்கு ஃபாதர் தான் இவர். எங்கள் பங்கு ஃபாதர் நிற்கிறாரு, அலௌன்ஸ் பண்ணுறதுக்கு நிற்கிறாரு. எல்லாரோட பொங்கலும் செஞ்சு எடுத்துன்னு வந்து வச்சாச்சு.
பாடுவோம். அதற்கு பிறகு வருகை பாடலோடு நாம் திருப்பலி பவனிலே கலந்து கொள்வோம். காணிக்கை பவனின் பொழுது ஒவ்வொரு அன்பியமும் நீங்கள் செஞ்சதை எடுத்துட்டு வாங்க, சரிங்களா? உங்களுடைய பொங்கல் பானையை கீழே போட்டு உடையாம பத்திரமாக பீடத்திற்கு கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்புள்ள உறவுகளே, நில வளமும் நீர்வளமும் அருமையாக கொண்டது நம் அருமை தமிழ்நாடு. பண்டைய காலம் தொட்டே தமிழர் உழுதுண்டு வாழ்ந்தார்கள். தமது உழைப்பின் முதல் பலனை இறைவனுக்கு படைத்து மகிழ்ந்தார்கள். இவ்விழாவை நாம் இன்று பொங்கல் விழாவாக, நன்றி திருநாளாக நினைத்து கொண்டாடுகின்றோம். தமிழ் கத்தோலிக்கர்களாகிய நாம் இறைவனின் எல்லையற்ற இரக்கப் பெருக்கால் பெற்ற நம்முடைய உழைப்பின் முதல் பலனை இன்று இறைவனுக்கு அர்ப்பிக்கின்றோம். நாம் இதயங்களில் வழிந்தோடும் நன்றி பெருக்கினை இறைவனுக்கு எடுத்து கூறும் வகையில் இதோ இந்த சடங்கில் மன்றாடி பக்தியோடு சடங்கை துவங்குவோம். உங்களுடைய பதிலுரை: ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
தாம் ஒருவராய் மாபெரும் அரும் செயல்களை புரிபவருக்கு நன்றி செலுத்துங்கள். பகலை ஆள்வதற்கென கதிரவனை உருவாக்கியவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
இரவை ஆள்வதற்கென நிலாவையும் விண்மீன்களையும் உருவாக்கியவருக்கு நன்றி செலுத்துங்கள். தாழ்வுற்று இருந்த நம்மை நினைவு கூர்ந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
நம் எதிரிகளினின்று நம்மை விடுவித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். உடல் கொண்ட அனைத்திற்கும் உணவு ஊட்டுபவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
அன்பானவர்களே, சிறிது நேரம் நாம் இறைவனுக்கும் நமக்காக விசுவாசத்தை தந்து சென்ற நம்முடைய முன்னோர்களுக்காகவும் இறைவனிடம் முழுமையாய் மன்றாடுவோம். பொங்கல் விழா நன்றியின் விழா. ஆகவே கடவுள் நமக்கு தந்த ஒவ்வொரு கொடைகளையும் எண்ணி அவருக்கு முழுமையாய் நன்றி செலுத்துவோம். இந்த நன்றியின் பண்பாடு என்றென்றைக்கும் நம்மோடு தங்கியிருக்க நம்முடைய தலைமுறையும் இறைவனுக்கு மகிழ்வோடு நன்றி செலுத்தக்கூடிய வரத்தை பெற்றவர்களாய் வாழக்கூடிய வரத்தையும் இறைவனிடம் இந்த நேரத்தில் மன்றாடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. அனைத்து நன்மைக்கும் ஊற்றாகிய எங்கள் அன்பு இறைவா, உழவர்களுக்கும் அவர்களது உழைக்கும் கரங்களுக்கும் நாங்கள் இன்று நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் உழைப்பிற்காக நீர் அளித்த அருங்கொடைகளை எல்லாம் நினைத்து பார்த்து உமக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் நன்றியின் அடையாளமாக நாங்கள் கொண்டு வந்திருக்கும் இப்பொங்கலையும் மற்ற இதர பொருள்களையும் நிறைவாய் ஆசீர்வதித்து தருவீராக. முதற்கனி என புகழப்படும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
உங்கள் அனைவருக்கும் உழைக்கும் திறனையும் அதன் பயனையும் நிறைவாக தந்து களமிக்க நாட்டை வளமிக்க நாடாக மாற்ற இறைவன் அருள் புரிவாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல மூவர் இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மையும் நம்முடைய உழைப்பையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சத்தமா பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இப்பொழுது ப்ராக்டிஸ் பண்ணவங்க மட்டும் கும்மி அடிங்க. கொஞ்சம் பின்னாடி தள்ளி போங்க, கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் தள்ளி போங்க. ஆமாம், நீங்கள் கம்ஃபர்டபுளாக நில்லுங்க.
தொடக்கூடாது. என்னப்பா ரூல்ஸ் வச்சிருக்கீங்க? தொடக்கூடாது. தொடறதுக்கு முன்னாடி அடிக்க போற பாட்டு போடுங்கப்பா கொஞ்சம். Super super super.
அடி அடிங்க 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 அடிங்க.
முடிந்ததுக்கு பிற்பாடு குழந்தை
அடி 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 அடி. ஐயோ ஐயோ, இன்னொன்னு இன்னொன்னு இன்னொன்னு.
கிடையாது. வெளியில இருந்து எதுவும் கிடையாது. மண்டை பத்திரம். உங்கள் தலைகளை பார்த்துக் கொள்ளுங்கள்.
அதான் முடிஞ்சிச்சு.
கிட்ட யாரும் போயிடாதீங்க. கிட்ட போனீங்கன்னா தள்ள வண்டியில விழ. போட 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 போட. அதே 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 அதே. ஓகே, முடிஞ்சிச்சு. கத்தாத கத்தாத, கத்தவே கத்தாத. அங்க அவ்வளவுதான். கத்துறதுக்கே வாய் தொட்டது எல்லாம் போயிடும் போது டைம் ஆயிட்டே இருக்கு. 5 சான்ஸ். 1 2 3 4 5. இன்னொன்னு 1, இன்னொரு வாட்டி அடிக்கலாம். 1 2 2 3 4 5. Okay, super. சுத்தினாக்கா அது கரெக்டாக சுத்துவாங்க. அது டைரக்ஷன் சரியா இருக்கு. நேரா போனாக்கா உன் பொண்ணு தான், அப்படியே போடலாம். ரெடி. அது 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 நீ தான் சுத்துற நேரத்திலே சுத்துற. ஹலோ ஹலோ, அதான் டச் பண்ணாதீங்க. டச் பண்ணாத. நீங்க என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க. சுத்தி விட்டாச்சு. அவர் எந்த இடத்துல சுத்துறாங்க அங்கேயே சுத்துறாங்க. நாங்க என்ன பண்ணிட்டோம், அவர் தான் நடந்து போனோம். அதே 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 அதான் அதான் நான் தான், நானே தான், வேற யாரும் இல்லை. ஓகே, நான் எவ்வளவு தூரம் போக முடியுமோ நான் போய்க்கிறேன். Ready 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 ready. அதே அதே கரெக்டா போறாரு. யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அந்த குரல் அங்க கேட்காது. யார் குரலை தவிர வேற யார் குரல் அவருக்காது கேட்காது. அது வேணா சொல்லிடுறேன், முடியவே முடியாது. நீங்க எப்படி வேணாலும் அடிக்கலாம், நேரம் அடிக்கலாம், நின்னு நின்னு அடிக்கலாம், உட்காந்து கூட அடிக்கலாம்பா. ஹைட் கரெக்டா தான் இருக்கு, கரெக்டா இருக்கு, போடலாம். அது தம்பிங்களா, அதே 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 பயப்படாதீங்கடா, பயப்படாதீங்கடா. மேல படாதடா, மேல தான் இருக்குல்ல பானை, பானையில தான் படம், வேற எங்கேயும் படாது. நேரா போயிட்டாங்க. பானை பானை கிட்ட போயாச்சு, பானை கிட்ட போயாச்சு. யாரும் எதுவும் சொல்லாதீங்க. நீங்க எல்லாம் அமைதியா இருக்கும்போது அவருக்கு கை தட்டுங்களா, ஜோரா ஜோரா கை தட்டி அவரை உற்சாகப்படுத்துங்க, அவரை சந்தோஷப்படுத்துங்க, அவரை நம்பிக்கை கொடுங்க.
Correct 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 correct.
கையா கையா தட்டுங்க, தட்டு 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 தட்டு. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். போட போட. 1 2 3 4 5. ஒரு சான்ஸ் முடிகிற தருவாய் வந்தாச்சு. 1 2 3 4 5. ஆட ஜஸ்ட் மிஸ். அப்படியே அப்படியே அப்படியே. ஒன்னு ஒரு வாட்டி. 1 2 3 4 5. போட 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 போட. விழுந்துச்சு பார். கரெக்டுப்பா, கரெக்டுப்பா, ஓகேப்பா.
ஐயோ,
பின்னாடி அந்த கொம்புக்கு வலிக்காது அவ்வளவா. பக்கத்துல ஓகே. ஆஹா, 2 முடிஞ்சது முடிந்தது. பரவாயில்ல. பானை 3 4 5.
இன்னும் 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 இன்னும்.
அது 1. அடுத்த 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 இன்னும் ஒரு வாட்டி.
ஐ, ரெண்டு ஸ்டெப் எடுத்து வை வெளியே.
1 2 2 2 2.
முன்ன முன்ன முன்ன.
அதே அதே அதே. புடிச்செல்லாம் இழுக்காதப்பா. அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவரை விட்டுருங்க. அப்படியே போலாம்.
முன்னாடி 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 முன்னாடி.
அந்த கொம்புக்கு எட்டுற மாதிரி தான் பானை கட்டி இருக்கு. அதெல்லாம் ஒன்னும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பானை எட்டும், கரெக்டா தான் இருக்கு. இல்லப்பா, அவர் கொம்பை மேல தூனாக்கா மேல போடும்.
Left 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 left.
அதே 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 super. 1 2 3 4. முடிஞ்சு போச்சு. ஒண்ணு ஒண்ணு. அடுத்த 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 அடுத்த. ரெண்டு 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 ரெண்டு. ஓகே, முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு. அவங்க விருப்பம் போல அவங்க போவாங்க.
திரும்புங்க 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 திரும்ப.
யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். Ready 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 ready.
முன்னாடி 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 முன்னாடி. அப்படியே போங்க அப்படியே போங்க அப்படியே போங்க அப்படியே போங்க அப்படியே போங்க.
பூ வச்சுட்டு வந்துக்கிறாங்க பாத்தியா? பூவை வச்சுட்டு அவங்க அடிக்கணும்னு பிளான் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த பூ அவன் எடுத்துட்டான்.
முன்னாடி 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 முன்னாடி.
பூ வச்சுட்டு வந்துக்கிறாங்க, எடுத்துட்டு வந்துக்கிறான்.
அப்படியே அப்படியே தான். அதே ஸ்ட்ரைட் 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 அதே ஸ்ட்ரைட்
அதே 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 நேரா போயிட்டு நேரா நேரா நேரா. ஓகே, அப்படிதான் பாட்டு போட்டு விடுவா, பாட்டு போட்டு விடுப்பா, பாட்டு போட்டு விடுப்பா. அவ்வளவுதான் அவ்வளவுதான். அதே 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 super.
அதே ஸ்ட்ரைட் அதே straight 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 straight.
கரெக்டா நின்னாச்சு நின்னாச்சு நின்னாச்சு.
கரெக்டா கரெக்ட். இன்னும் இன்னும் ரெண்டு ஸ்டெப்.
கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு.
அடி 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 அடிங்க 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 அடி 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 அடி
நாலு பேருமே அதே சூப்பரா சூப்பரா நின்னுட்டாங்க. விட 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 விட. 1 2 3 4. 5 சொன்னோன்னே அடிச்சிடணும். 5. பொல்ல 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 பொல்ல.
அடி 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 அடி.
அடே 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 அடே. அடே அடே அடே. ரெண்டு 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 ரெண்டு.
ரெண்டாவது வாட்டி
1 2 3 4 5 சொன்னாக்க அடிக்கணுமா? அப்படியே நின்னாக்கா என்னன்னு தெரியல. அவ்வளோ அடிக்க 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 அடிக்க. அவ்வளோதான். அடே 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 போட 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 போட.
அடிங்க அடி.
அவ்வளோதான்.
ஹலோ ஹலோ. வீரப்பெண் வீரலட்சுமி, கோவில்பட்டி வீரலட்சுமி ரெடியா இருக்காங்க. அடிக்க போறாங்க, அடிக்க போறாங்க.
ரைட் ரைட்
அடுத்த போட்டிக்கு இளைஞர்கள் தயாராகும்.
ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க.
வடை சாப்பிடுற போட்டி ஒரு ரவுண்டு முடிஞ்சிருச்சு. அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
லெஃப்ட் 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 போங்க, லெஃப்ட் போங்க, லெஃப்ட் போங்க, left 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 left. Straight போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க,
வடை சாப்பிடுற போட்டி முதல் ரவுண்ட் முடிந்தது. இரண்டாவது ரவுண்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஸ்ட்ரைட்டா போங்க. Left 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 போங்க. ஆண்டி லெஃப்ட் போங்க.
சரி.
இல்ல இல்ல, பின்னாடி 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 வாங்க. ஆண்டி பின்னாடி வாங்க, ஆண்டி பின்னாடி வாங்க, ஆண்டி பின்னாடி வாங்க, ஆண்டி பின்னாடி பின்னாடி வாங்க, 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 பின்னாடி பின்னாடி வாங்க.
சாப்பிட்ட வடையை கழட்டி கொடுத்துருங்க. சாப்பிடு, மெதுவா சாப்பிடு.
அடிங்க. ரைட் வாங்க, ரைட் வாங்க, ரைட் வாங்க, ரைட் வாங்க, ரைட் வாங்க, ரைட் வாங்க.
அடுத்த ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு வடை சாப்பிடுற போட்டி முடிஞ்சாச்சா?
ஆ அடிங்க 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 அடிங்க. கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு, அடிங்க.
சரி, அடுத்து
கரெக்டா இருக்கு, அடிங்க.
ஸ்பெஷல் ஹண்ட் யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
கரெக்டா இருக்கு, அடிங்க அடிங்க. ஜஸ்ட்
புதையல் தேடுதல்.
ஃப்ரண்ட் வாங்க, ஃப்ரண்ட் வாங்க, ஃப்ரண்ட் வாங்க, ஃப்ரண்ட் போங்க, ஃப்ரண்ட் போங்க. அடிங்க அடிங்க அடிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உரியடியில் ப்ரைஸ் வாங்கிட்டேன். நான் தான் உரியடியில் அடித்து உரியடி சிங்கப்பெண்ணுன்னு பேர் வாங்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக நான் போயின்னு இருக்கேன். எல்லாருக்கும் மீண்டும் சொல்லிக்கிறேன், பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். என் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க லைக் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you for வாட்சிங்.